ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 156வது தலைப்பு, மூல ஶாஸ்திரமும் மாறான ஸம்பிரதாயமும். பொதுவான சாஸ்திராச்சாரம் இருக்கும்போதே அதற்குள் வித்தியாசமாக சில குலாச்சாரங்கள் சம்பிரதாயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மூல சாஸ்திரத்தில் இருப்பதற்கு கூடுதலாகவும் சில சின்ன அம்சங்களில் அதற்கு மாறாகவும் கூட நீண்ட காலமாகவே நல்ல சிஷ்டர்கள் உள்பட பலரும் அனுசரிக்கிற அநேக சம்பிரதாயங்கள் எப்படியோ ஏற்பட்டிருக்கின்றன. ஒன்றுக்கொன்று வித்தியாசமான இந்த பல ஆச்சரணைகளை குலாச்சாரம், தேசாச்சாரம் என்ற பெயர்களில் பிற்கால தர்மசாஸ்திரங்களே ஒப்புக்கொண்டிருக்கின்றன என்றும் சாஸ்திரத்தில் நிரம்ப பயபக்தி உள்ள பூர்வீகர்கள் காலத்திலிருந்தே இப்படிப்பட்ட மாறுதல்களும் செய்யப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு இப்படி பண்ணலாமென்று ஏதோ ஒரு திவ்யாக்ஞை கிடைத்துத்தான் மாறுதல் செய்திருப்பார்களென்று வைத்து கொண்டு அந்தப்படியே நாமும் பண்ணி கொண்டு போகலாம் என்றும் சொன்னேன். இதனால் இப்போது நாமும் தலைக்கு தலை தோன்றின மாதிரியெல்லாம் மாற்றிக்கொண்டு போகலாம் என்று அர்த்தமாகாது. நாம் பண்ணுகிற மாறுதல் இப்போதெல்லாம் கான்சன்ஸ், மனசாட்சி என்று பெரிசாகச் சொல்கிறார்களே, அதன்படி நமக்கு திருப்தியாயிருந்து விட்டால் மட்டும் போதாது. அதற்கு பரமேஸ்வரனின் அங்கீகாரம் இருக்கிறது என்று நமக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். குலாச்சாரம், தேசாச்சாரம் என்று நமக்கு தெரிந்து அநேக தலைமுறைகளாக வந்திருப்பவை மூல சாஸ்திரங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக போகிற இடங்களில் கூட அவற்றின் வழியிலேயே நாமும் போவதில் தப்பில்லை என்று நான் சொன்னாலும், இப்போது ரொம்பவும் சாஸ்திரஜர்களாக இருக்கப்பட்ட சில பேர் சித்தாந்தம், அதை வைத்து உண்டான ஆத்மார்த்தமான அனுஷ்டானங்கள், சின்னங்கள் ஆகியவற்றில் குலாச்சாரப்படியே பண்ண வேண்டுமென்றாலும் இவ்வளவு ஆத்மார்த்தமாக இல்லாத விஷயங்களுக்காக தேசாச்சாரம், குலாச்சாரம் என்ற பெயர்களில் ஆதி வைதிகாச்சாரத்துக்கு வித்தியாசமாக போவது சரியில்லைதான், மூலத்தைத்தான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் என்று தைரியமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறதிலும் சாரம் இல்லாமல் இல்லை. தேசாச்சாரம், குலாச்சாரம் முதலியவற்றை பற்றி சற்று முன் நான் சொன்னதற்கு ஒரு சப்கிளாஸ் போட்டால் தேவலை என்று இப்போது தோன்றுகிறது.
அதாவது ஒரு சித்தாந்தத்தோடு சேராமலே மூல சாஸ்திரத்துக்கு மிகவும் வித்தியாசப்பட்டிருக்கிற சில பழக்கங்கள் பல தலைமுறைகளாகவே ஏதோ காரணங்களுக்காக ஒரு சம்பிரதாயமாக வளர்ந்து வந்திருந்தால் கூட இவற்றை ஒரிஜினல் சாஸ்திர பிரகாரமே திருத்தினால்தான் தேவலை என்று தோன்றுகிறது. உதாரணமாக 3 தலைமுறைகளுக்கு பொதுவான மூதாதை இல்லாவிட்டால்தான் உறவுக்காரர்களுக்குள் கல்யாணம் பண்ணலாம் என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஆரோக்கியத்தின்படி கான்சான்கினுவஸ் மேரேஜ், இரத்த பந்தங்களுக்குள் விவாகம் பற்றி சொல்கிறவர்களும் சாஸ்திரம் சொல்வது சரியே என்கிறார்கள். ஆனாலும் நம் தட்சிண தேசத்தில் நீண்ட காலமாகவே பரம வைதிக குடும்பங்களில் கூட அத்தான் அம்மாங்காள், அம்மாஞ்சி அத்தங்காள் என்று அத்தை மாமா சந்ததிகளுக்கிடையே, அதாவது இரண்டாவது மூதாதையான தாத்தாவே பொதுவாயிருக்கிற உறவு முறையில் சாஸ்திரத்துக்கு முரணாக கல்யாணம் பண்ணிக்கொண்டுதான் வருகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் மாமா மருமாளே பண்ணிக்கொள்வதையும் சில இடங்களில் பார்க்கிறோம். இதென்ன அநியாயம் என்று வடக்கத்திக்காரர்கள் கேட்கிறார்கள். வடக்கே குளிர்காலத்தில் குளிர் மிகவும் அதிகமாயிருப்பதாலும் அங்கே துருக்கர் ஆட்சியின் இன்ஃப்ளூயன்ஸ் எத்தனையோ நூற்றாண்டுகளாக அதிகமாக இருந்திருப்பதாலும் நம்மை விட அவர்கள்தான் ரொம்ப ஆச்சாரஹீனமாக பூஜாரி கூட சட்டை போட்டுக்கொண்டும் சாதுக்கள் கூட ஹுக்கா குடித்து கொண்டும் இருந்தாலும் இந்த கல்யாண கொள்வினை கொடுப்பினையில் அவர்கள்தான் நம்மை விட சாஸ்திரோக்தமாக இருக்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.